இந்த வீடியோவில் நம்ம have has அப்படிங்கிற வேர்டை எப்படி இங்கிலீஷில் பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழில் நம்ம பேசுகிறப்ப சொல்லுவோம் இல்லையா, என்கிட்ட ஒரு கார் இருக்குது, நான் ஒரு கார் வச்சுருக்கிறேன், அவன்கிட்ட ஒரு பைக் இருக்குது, அவன் ஒரு பைக் வச்சுருக்கிறான்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்கிறப்போ வந்து இங்கிலீஷில் வந்து have has வந்து பயன்படுத்தணும். இது வந்து நிகழ்காலத்தில் தான், அதாவது ப்ரெசனில் தான், பாஸ்டில் கிடையாது. ப்ரெசனில் என்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு சொல்கிறப்போ நம்ம வந்து have has வந்து பயன்படுத்தணும். இந்த ஹாவ் வந்து I, you, we, தே இந்த சப்ஜெக்ட்கெல்லாம் வந்து ஹாவ் வந்து பயன்படுத்தணும். இந்த ஹேஸ் வந்து he, she, it இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தணும். He, she, இட்டுங்கிறது தேர்ட் பர்சன் சிங்குலர். அதை ப்ரெசனில் பயன்படுத்துகிறப்போ எப்போதுமே அதுக்குன்னு தனி ஒரு ரூல் இருக்குது, அந்த ரூல் தான் பயன்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறது. அதாவது இருக்கிறது, என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறது அல்லது நான் ஒரு பென்சில் வைத்திருக்கிறேன். என்னிடம்ங்கிறதுக்கு ஐ, இருக்கிறதுங்கிறதுக்கு ஹாவ், ஒரு பென்சிலுங்கிறதுக்கு எ பென்சில். என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறதுனா I have a pencil. என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறது, நான் ஒரு பென்சில் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுக்குமே I have a pencil தான் சொல்லணும். அடுத்து செகண்ட் பாருங்கள், உன்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது. உன்னிடம்ங்கிறதுக்கு யூ, இருக்கிறதுங்கிறதுக்கு ஹாவ், ஒரு புத்தகம்ங்கிறது எ புக்கு. உன்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது, நீ ஒரு புக் வச்சிருக்கிற. ஸோ இந்த ரெண்டுக்குமே நம்ம வந்து you have a புக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள், அவனிடம் ஒரு பைக் இருக்கிறது. அவனிடம்ங்கிறதுக்கு ஹீ, இருக்கிறதுங்கிறதுக்கு ஹேஸ், ஒரு பைக்குங்கிறதுக்கு a bike. So he has a bike அப்படின்னா அவனிடம் ஒரு பைக் இருக்கிறது. அதே மாதிரி ஸோ அவன் ஒரு பைக் வச்சிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கும் he has a bike தான். அடுத்து அவளிடம் ஒரு கார் இருக்கிறது. அவளிடம்ங்கிறதுக்கு சி, இருக்கிறதுங்கிறதுக்கு ஹேஸ், ஒரு காருங்கிறதுக்கு ஏ கார். அவளிடம் ஒரு கார் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு she has a car. அவள் ஒரு கார் வச்சிருக்கிறா அப்படிங்கிறதுக்கும் she has a car தான். ஸோ ஃபஸ்ட்டில் இருந்து பாருங்கள், என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறது அல்லது நான் ஒரு பென்சில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I have a pencil. உன்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லது நீ ஒரு புத்தகம் வைத்திருக்கிறாய் அப்படி சொல்கிறதுக்கு you have a book. அடுத்து பாருங்கள், அவனிடம் ஒரு பைக் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா அவன் ஒரு பைக் வச்சிருக்கிறான். ஸோ இதை சொல்கிறதுக்கு he has a bike. அவளிடம் ஒரு கார் இருக்கிறது அல்லது அவள் ஒரு கார் வைத்திருக்கிறாள். இதை சொல்கிறதுக்கு, இந்த ரெண்டையுமே சொல்கிறதுக்கு she has a car தான் சொல்லணும். லாஸ்ட் ஒன் பாருங்கள், ரவியிடம் ஒரு பேனா இருக்கிறது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு have has வந்து இங்கிலீஷில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக் கொடுக்க நான் ரெடி, கற்றுக்க நீங்கள் ரெடினா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.